பும்ரா பவுலிங் போடாம இருந்ததுக்கு நாங்க கடவுளுக்கு தான்ப்பா நன்றி சொல்லணும். இப்படி தாங்க ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேன் கவாஜாவே வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்து மேட்சை வின் பண்ணதுக்கு அப்புறம் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வரைக்கும் என்னோட கிரிக்கெட் வாழ்க்கையில நான் பும்ரா மாதிரி ஒரு பவுலரை பார்த்ததே இல்லப்பா. மனுஷன் அந்த அளவுக்கு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை வேற லெவலில் வந்து கொடுத்துருக்காரு. கடைசி இன்னிங்ஸ்ல பும்ரா பவுலிங் போட மாட்டாருன்னு சொன்னவுடனே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த டெஸ்ட் மேட்சை ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலான்னு. அதுக்கு தகுந்தாப்புல தான் நாங்கள் வந்து விளாண்டோம். இதே கடைசி இன்னிங்ஸில் மட்டும் பும்ரா பவுலிங் போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிச்சில் அவரை சமாளிக்கிறது பயங்கர கஷ்டமாக வந்துருந்துருக்குங்க. அவர் பவுலிங் போடாமல் இருந்ததுக்கு நாங்கள் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இதனால தான் மேட்சை ஈஸியாக வின் பண்ண முடிஞ்சுன்னு பும்ராவை புகழ்ந்து பேசியிருக்காருங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு எம்புட்டு வயித்தெரிச்சலாக இருக்குது தெரியுமா? கடைசி இன்னிங்ஸில் மட்டும் பும்ரா பவுலிங் போட்டிருந்தாரு, நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமோட லெவலே வேற மாதிரி வந்து போயிருக்கோம். பெர்த் டெஸ்ட்ல ஆஸ்திரேலியாவோட சோழியை முடிச்சு விட்ட மாதிரி ஈஸியாக முடிச்சு விட்டுருப்பாரு. என்ன பண்ணுறது, நமக்கு தான் நேரம் இந்த மாதிரி வாய்க்குது.